ஒண்ணுமே கேட்கல.
என்ன விற்கிறீங்கன்னு கேட்குறேன்.
ஆமா, வாய் கீரை விற்பேன்.
ஆ, காய் கீரையா?
கீரை இருந்தா விற்பேன்.
ஆ,
வரேன்னாங்க, காணாதனால உக்காந்துங்கிறேன். ஆமா,
ஏன் அதே மூடி வச்சிருக்கீங்க?
வியாபாரம் போறல எடுத்துன்னு வரேன்னாங்க.
ஆ,
அவங்க வருவாங்க, உக்காந்து
வாங்கிட்டு வரேன்னு சொன்னாங்க, இன்னும் வாங்கிட்டு வரல. கீரைலாம்
வரேன்னாங்க, எடுத்துக்கணும், ஒன்றும் காணோம்.
இன்னும் காணோம். இதெல்லாம் எவ்வளோ?
காய் பத்து ரூபாய்.
ஆ ஆ,
வாங்க போறியா?
அதான் எவ்வளோ வருது இதுன்னு கேட்குறேன்.
நான் எப்படி வேணாலும் சொல்றேன், வாங்கி தந்தேன்.
ஆ
நீ எப்படி பார்க்குற அப்படி கொடுக்குற, வாங்கி.
ஆ, அது வெள்ளரிக்காய் மட்டும் பத்து ரூபாய்க்கு கொடுங்க. அது
எப்படியா?
வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காய் அப்படியே கொடுங்க, அப்படியே கொடுங்க. நான் பேக்ல பேக் வச்சிருக்கேன்ல, அப்படியே போட்டுக்கிறேன். அப்படியே கொடுங்க. அது மட்டும் கொடுங்க. அந்த மூணு மட்டும் போதும். இது மட்டும் போதும் பாட்டி. இது மட்டும் கொஞ்சம் நல்லதா பார்த்து கொடுங்க. போதும் போதும். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிடலையா?
அவங்க வழி பார்த்தீங்கன்னா உக்காந்து
ஆ, என்னங்க இதை வச்சுங்க. பரவாயில்ல. சாப்பிடலன்னு சொல்றீங்களா? சாப்பிடு,
வயிற்றுக்கு நல்லா இருக்கணும். என் சாமி போ.
பரவாயில்ல. உங்க ஆசீர்வாதம் தான் தேவை. ஆ, சாப்பிடல நீங்களே சாப்பிடுங்க.
நல்லா இருப்ப போய் என் சாமியே, நல்லா இருப்பேன்.
ஆ ஆ,
நான் சொல்றேன், நானும் போகா
என்னது இது? கோவக்காவா? நீங்க வச்சு வியாபாரம் பண்ணுங்க.
பையன்
இல்ல நீங்க நீங்க வச்சு வியாபாரம் பண்ணால.
நீ எட்டு மாதிரியா எட்டு மாதிரியா கூட்டு பண்ணி
ஆ ஆ,
பையன் போட்டு மாங்காய்
இல்ல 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 இல்ல, நீங்க வச்சுங்க.
மாங்காய் நல்லா இருக்குது.
நீங்க வியாபாரம் பண்ணுவீங்க.
நான் நான் விற்க சொல்ல வாடா என் குழந்தை மாதிரி.
ஏன்ட்ட ஏன்ட்ட கொடுத்துட்டீங்கன்னா எப்படி நீங்க வியாபாரம் பண்ணுங்க? ஆ, நீங்க ஆ
எட்டு மணி என் சாமி எட்டு மணி போனாரு.
சரி, நான் இந்த சைடு வந்தா பாக்குறேன் உங்களை. ஆ, போயிட்டு வரேன். சாப்பிடுங்க. இவ்வளோ நேரமா சாப்பிடாம இருக்கீங்க, சாப்பிடுங்க சீக்கிரம். ஏன் செருப்பு போடல, என்னாச்சு? செருப்பு இல்லையா? செருப்பு செருப்பு இருக்கு, கொடுக்கவா?
செருப்பு செருப்பு இருந்தாங்க போட்டுங்க. செருப்பு செருப்பு போட்டுங்க. போடுங்க, காலில் போடுங்க, போடுங்க. வேணாமா? வேணாமா செருப்பு? செருப்பு போட்டு தான் நடக்கணும். தண்ணி வேணுமா? இந்தாங்க தண்ணி. ஆ காசு வச்சுங்க. இது என்ன என்ன வேணும் உங்க? ஒண்ணுமா? இதுல நீங்க உட்கார முடியாது, நீங்க பஸ்ல போயிடுங்க. உட்காருங்க உட்காருங்க, கொஞ்ச நேரம் உட்காருங்க, நான் போயிட்டு வரேன். என்னாச்சு தாத்தா? என்னாச்சு? ஆ
Tea biscuit, tea biscuit.
அது டீ பிஸ்கெட்டா? ஆ சாப்பாடு இருக்கு கொடுக்குறேன்.
சாப்பிடு. பல்
சாப்பிட முடியாதா?
பல்லு வலி, பல்லு வலிக்கா.
பல்லு வலி. ரெண்டு பல்லு இல்லையா?
ரெண்டு ரெண்டு பரு இருக்கு.
ஆ
பாப்பா நல்லா பாப்பா.
ஆ இதை வச்சுக்கோங்க. ஆ சாப்பிடுங்க, டீ சாப்பிடுங்க.
பால் கை நல்லா இருக்கு பாப்பா.
ஆ தண்ணி போதுமா? தண்ணிலாம் போதும்ல? போதுமா? தண்ணி வேணுமா? இருக்கா இருக்கா? சரி சரி பரவாயில்ல விடுங்க. ஆ சரி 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 நான் போயிட்டு வரேன். ஆமாம் தாத்தா சாப்பிட்டீங்களா? ஆ புரியல. இல்லை சாப்பிட்டீங்களான்னு கேட்குறேன். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? அதான் என்ன சாப்பிட்டீங்க? ஆ விடுங்க விடுங்க, அந்த காசு வச்சுங்க. ஆ என்கிட்ட சாப்பாடு இருக்கு, அதான் கேட்டேன் உங்ககிட்ட சாப்பாடு வேணுமான்னு. என்கிட்ட நான் வச்சிருக்கேன், அதனால தான் கேட்டேன். சரி சாப்பிட்டீங்களா இல்லையான்னு தெரியலையே. சரி நான் போயிட்டு வரேன், போயிட்டு வரேன். ஆ புரியல. ஆ.
இப்போ சாப்பிட்றீங்களா? ஆ
நீ தானே
ஆ இந்தாண்ணா.
ஒரு நாள்
என்ன சொன்னீங்க?
நட்டண்டா
ஆமாம் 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 ஆமாம்.
கையை ஒன்றும் சரியாகலப்பா. மேஸ்திரி ஒரு ஐநூறுரூவா தரணும்.
ஆ
கொடுத்தா கொடுத்துமா, நான் வாங்கலைன்னு சொல்கிறான் அந்த ஆளு.
ஆ அதான் சொன்னீங்களே எப்பயே இது பண்ணுறாங்க அப்படின்னு.
ஆ வாங்க, கையில் வாங்கின காசு அது. வேலை காசு செஞ்ச காசு இல்லாத அன்றைக்கி உங்ககிட்ட சொன்னேன்ல,
கையில் வாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது இல்லாமல்
சரி, சாப்பாடு ஏதாவது ஓடுன்னு பார்த்தா அதுவும் இதுவாக இருக்குது.
அதுதான் ஏதாவது கை நீட்டுறேன்.
ஆ
ஏதாவது ஒருத்தர் ரெண்டு பேர் கொடுத்தா
ஆ
எப்படின்னு தெரியல, ஓமில் சேர்ந்துலான்னு பார்க்குறேன்.
என் துணி எதுவும் இல்லையா?
இருக்கு.
ஆ
அதுதான் ஒரு இந்த மாதிரி ஆகும், ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும்.
இன்ட்ரெஸ்ட் இல்லை இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம். ம்.